இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு அடிக்க இருக்கிறோம். இன்னும் வந்து செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் வந்து பத்மாசனம். இந்த பத்மாசனம் செய்வதனால் என்ன நன்மைகள்னால், நம்ம வந்து உடம்பு வந்து நம்ம தியான நிலைக்கு எடுத்து செல்ல உதவுகின்றன. மாணவ செல்வங்கள் இந்த ஆசனம் தொடர்ந்து பயின்று வந்தால் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். தியானத்திற்கு ஏற்ற ஆசனம் இந்த ஆசனம். எந்த முடிவுகளையும் நம்ம வந்து நல்லா விரைவாகவும் நல்லா தெளிவான முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு உதவி புரிகின்றன இந்த பத்மாசனம். இப்போ வந்து ஆசனம் செய்ய இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வலது கால் எடுத்து இப்படி போட்டுக்கிட்டு, அடுத்தது இடது கால் அடுத்து இப்படி போட்டுக்கிறோம். இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்து கொண்டு இரண்டு க கண்களையும் மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு. ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாராலும் தியான நிலைக்கு செல்ல முடியாது. ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம வந்து மூச்சை வந்து விடுறோம், மூச்சை வந்து இழுக்கிறோம். அதை வந்து கவனித்தால் போதுமானது. படிப்படியாக கொஞ்ச நாள் சென்ற பிறகு நம்ம வந்து நமது எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் குறைந்து நம்மை தியானத்துக்கு செல்ல வழிவகுக்கின்றன இந்த பத்மாசனம். தொடர்ந்து செய்து வந்தால் மிகுந்த நன்மைகளை அடைய முடியும். இந்த பத்மாசனத்தில் மிகவும் ஆற்றலை அளிக்கக்கூடிய இந்த பத்மாசனத்தை தொடர்ந்து செய்து பழகி பாருங்கள். இப்பொழுது எளிமையாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் இந்த பத்மாசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம்.
நன்றி ஆர்ஜே. இந்த பத்மாசனத்தை பற்றி சொல்லணும்னா, பத்மம்னா முத்திரை, அதாவது தாமரை முத்திரைன்னு சொல்லுவோம். அதை தாமரை போல முகத்தை மலரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னா இந்த ஆசனம் செய்யலாம். குழந்தை செல்வங்கள், மழை செல்வங்கள் யாராக இருந்தாலும் நினைவாற்றல் அதிகக்கூடிய அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்தமாரி ஆசனங்களை செய்து வந்தால் நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. முதுகு தண்டுவடத்தை நேராக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பத்மாசனத்தை இது பண்ணலாம். இந்த பத்மாசனத்தில் என்னென்னலாம் வருதுன்னா, தியானத்துக்கு சிறந்தது. எந்த வயதினரும் செய்து பார்க்கும்போது மிகவும் தியானத்துக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். நினைவாற்றல் நினைவாற்றலை அப்படியே வச்சுருக்கும். ஒரு பொருளை வச்சோம், எந்த இடத்துல வச்சோமோ அந்த இடத்துலேருந்து எடுத்துடலாம். அப்படிங்கிற நினைவாற்றலை மாறவே மாறாது. அப்படி அதாவது இந்த தியானத்தை கரெக்டாக பண்ணோம்னா இந்த ஆசனத்தை செஞ்சோம்னா சரியாக இருக்கும். முதுகு தண்டுவடத்தை நேராக உட்காரத்துக்கான வழிகள் இருக்கும். அப்படியே ஒரு முதுகு தண்டுவடம் இருக்குன்னா நேராக அப்படியே ஸ்டெடியாக இருக்கிறதுக்கு வழி இருக்கும். முதுகு தண்டுவடத்தில் வழியே வராது, அப்படி நேராக இருப்போம். அப்புறம் கம்பீர நடைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம். வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சோம்னா அந்த பத்மாசனத்தை கற்றுங்க.
மீண்டும் நாளை ஒரு பத்மாசனத்தோட, இந்த வாரம் வந்து ஒரு பத்மாசனத்தை பற்றி பேச போகிறோம். நாளை ஒரு ஆசனத்தோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.